முத்துமலை முருகன் 21.2.2026 நெய்வேலி அடியார்கள் தரிசனம். முத்துமலை முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆதி அருணாச்சல முத்துமலை மீது வந்த
முருகனை தரிசனம் மேலே போய் பண்ணுறதுக்கு லிஃப்ட் ஒன்று வச்சுருக்காங்க. சேலம் மாவட்டம், பழைய மலை. இங்கே மேலே முருகன் இருக்கார். எல்லாரையும் வழிபட முடியாது மேலே போயின்னு கீழேயே இறந்தொல்லியிருக்கார் சாமி. நிலம்தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி. வேல் முருகனுக்கு அரோகரா. கோபுரம் ஒன்று புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க, தெரியும். லிஃப்ட்டு சேலம் மாவட்டத்தில் சேலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குது. அற்புதமான வேல் முருகனுக்கு அரோகரா. மலை மேலே இருக்கார் சாமி.
ஐயா, நீங்க போற ஸ்டேட்டஸ்லாம் வரல எனக்கு.
முத்துமலை மலை மேலே ஒரு முருகன் இருக்கார். இவர் தான் மூலவர். இதுதான் நம்ம இப்போ வந்திருக்கோம்.
எங்கேயுமே 30 ரூபாய்க்கு கம்மி கிடையாது. நாங்கள் இந்த மாமூலாக கடை வச்சுருக்காங்க. 10 ரூபா உங்ககிட்ட ஏமாற்றி என்ன பண்ண போகிறோம் நாங்கள்?
அடியார்கள்லாம் தரிசனம் எல்லாம் வேண்டிக்கிட்டு தொட்டி கட்டுறாங்க. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள வரம்பெரு ஐயுற வேண்டா ஒன்று வேயனதோல் உமைபங்கன் வெண்காட்டு முக்குள் நீர் தோய்வனை யாரவர் தம்மை தோயா தீவின் சிவா. வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. மலையேறி மலை இறங்குறாங்க. அரோகரா. வாங்க வாங்க சிவா வாங்க. அகரமும் ஆகிய அதிபனும் ஆகிய அதிகமும் ஆகிய அது மேலா. முத்திநாத் கூட்டு போகணுமா? கூட்டு போவோம். கேதார்நாத், முத்திநாத் எல்லாம் கூட்டு போவோம்.
எங்க வயசுல நீங்க
அகரமும் ஆகிய அதிபனும் ஆகிய அதிகமும் ஆகிய அவர் மேலா இகரமும் ஆகிய எவைகளும் ஆகிய இனிமையும் ஆகி வருவோன் இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவே பகவதி ஆகி மருவும் வல்லாரி மகிழ்களி கூறுபடி மனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ் கதிர்காமமுடையோ சக்ககன சேகு தகுத்துமி தோதி திமியன ஆடு மயிலும் திருமலி வான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. வேல் முருகனுக்கு அரோகரா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வட சென்னிமலை இன்றைய தினம் தரிசனம் 21/2/2026. நெய்வேலி அடியார்கள் வட சென்னிமலை மலை பாருங்க, அற்புதமான திருக்கோயில் வலை மேலே இருக்குது. சென்னிமலை முருகன் தரிசனம் செய்துட்டு இப்போ திரும்பி இறங்கிட்டு இருக்கோம். இங்கே நிறைய குரங்கு இருக்குது. மலை மேலே பயங்கர ஸ்டீப்பாக இருக்குது. கஷ்டப்பட்டு ஏறிட்டோம். ஒரு 100 மீட்டர் ஏற முடியாமல் நிப்பாட்டி எல்லாரையும் இறக்கி விட்டு ஏற்றி இப்போ திருப்பி மெதுவாக இறங்கிட்டு இருக்கோம். மலை ரொம்ப உயரமாக இருக்குது. அற்புதமான சுவாமி தரிசனம். பாலமுருகன் இங்கே தண்டாயுதபாணியும் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். பாருங்கள், மலை மேலே சாமி அற்புதமாக இருக்கார். இது கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் வட சென்னிமலை என்று உயரமான ஒரு மலை ஆத்தூர்கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் ஆரகலூர் பைரவர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அற்புதமாக தரிசனம் செய்ய.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்த நின்றன்பு போல. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்த நின்றன்பு போல. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்டுர.
ஊத்தங்கால் ஸ்ரீ முருகன் திருக்கோயில் மாலை தரிசனம், அற்புதமான திருக்காட்சி. நம்ம பார்த்தோம்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் போல் இங்கே முருகன் எழுந்தருளியிருக்கிறார். அற்புதமாக நெய்வேலி எல்லாம் நெய்வேலி சுற்றி இருக்கக்கூடிய அற்புதமான திருக்கோயில்.
உபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்ரமவேள்.